நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன வீடியோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயே வந்துட்டு நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூப்பரான ஒரு குட் நியூஸ் தான் எடுத்து வந்திருக்கேன். நம்ம இவ்வளோ நாளாக ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான நிகழ்ச்சி அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட திருப்பூரில் நடக்கிற Happy Sunday. இதுக்கு வந்து நம்ம ரொம்ப நாளாக நான் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இது எப்போ நடத்துவாங்க எப்போ நடத்துவாங்க, ஒரு 2 months வந்துட்டு கண்டினியூஸாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன காரணம்னு தெரில, அவங்களால பண்ண முடியல. ஏன்னு எனக்கும் தெரியல, டீட்டெயில்ஸ் எதுவும் எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்துட்டு மறுபடியும் அதுக்கான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திருப்பூரில் பார்த்திங்கன்னா மறுபடியும் Happy Sunday வந்துட்டு நடக்க போகுது. அது எங்கே, எத்தனை மணிக்கு, என்னைக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்குமே இனிய ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக இன்னைக்கு போல் என்னென்னைக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட 100 வருஷம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் குமர கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Happy Sunday பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடக்குது, அப்புறம் என்ன டைமிங் அப்படின்னு சீக்கிரம் பார்த்துடலாம். அது வந்து ஏன்னா நான் இப்போ வந்து நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்துட்டு நம்ம சொந்தங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் சீக்கிரமாகவே இந்த வீடியோ போடுறேன். நானும் இன்றைக்கி தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் பார்த்தேன். அதனால் இன்றைக்கி நான் வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். நம்ம மக்கள் வந்துட்டு யாருமே நம்ம சொந்தங்கள் வந்துட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது இந்த ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஓவர் ஃபன்னாக இருக்கும், நல்ல செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்துடலாம். பட் இந்த டைம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கண்டிஷன் வந்துட்டு கன்ஃபார்மாக போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்றவங்க எல்லாத்துக்குமே டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் உங்களை வந்துட்டு அலோவ் பண்ணுவாங்க. அது நீங்கள் வந்துட்டு போய் வாங்கணும், எங்கே போய் வாங்கணும், எவ்வளோ ப்ரைஸ், அதெல்லாம் பற்றி கவலைப்படவே தேவையில்ல. ஃப்ரீ டிக்கெட் தான். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஈவெண்ட் ஆர்கனைசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் சின்சன் ஈவெண்ட் ஆர்கனைசர் அவங்க தான் இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இது என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சண்டே, வர சண்டே, அதாவது நாளைக்கு 4/8/2024 அன்றைக்கி தான் நடக்குது. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. அதாவது இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு ஈவினிங் வந்துட்டு ஃபங்க்ஷன். டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக Happy Sunday வந்துட்டு காலைல 6 to 10:30 9:30 இருந்துச்சு சம்திங், எனக்கு தெரியல கிளியராக. ஆனால் இப்போ டைமிங் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இல்லை, மார்னிங் இல்லை, நம்மளுக்கு வந்துட்டு ஈவினிங் வந்துட்டு ப்ரோக்ராம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் 4 to 8, சாயந்தரமாக 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நம்மளுக்கு ப்ரோக்ராம் வந்துட்டு நடக்க போகுது. எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா CMC hotel and restaurant, Karaipudur, Tiruppur. அங்கே தான் லொக்கேஷன் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு எங்கே நடக்கிறதா இருந்துச்சு, அதாவது ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. எங்கே நடக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சின்ன காளிபாளையத்தில் வந்துட்டு இடுவாயில் சின்ன காளிபாளையத்தில் அறிவியல் பூங்கா கிட்ட தான் நடக்கிறதா இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ப்ரோக்ராம் வந்துட்டு லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். மாற்றி யாரும் அறிவியல் பூங்காவில் போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. லொக்கேஷன் வந்து மாற்றிட்டாங்க, கரைப்புதூரில் இருக்குது. என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுறது நம்ம என்னது டிஜே. அங்கே யார் வராங்க அப்படின்னா நம்ம அண்ணன் வாட்சன் தான் வராங்க. டிஜே வாட்சன் அண்ணா வராங்க. அதுக்கப்புறம் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துடலாம். Live music, dance, singing, yoga, silambam, இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஃபன்னான கேம்ஸ் எல்லாமே நிறைய இருக்க போகுது. இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ரொம்பவே முக்கியம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் நான் வந்துட்டு ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் எனக்கு கொடுத்த நம்பர். நான் வந்துட்டு உடனடியாக நான் வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க. ஒரு நம்பருக்கு ஒரு டிக்கெட் தான் புக் பண்ண முடியும். குழந்தைங்க இருந்தாங்கன்னா அது நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டு தெளிவாக கேட்டுட்டேன் வாட்ஸ்அப்பில். இப்போ குழந்தைங்களுக்குலாம் எங்கே ப்ரோ போகிறது நம்பருக்கு அப்படின்லாம் கேட்டாச்சு. குழந்தைங்க இருந்தால் ஓகே. நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மொபைல் இருக்குன்னா ரெண்டு மொபைல்லேருந்தும் நீங்கள் வந்துட்டு தனித்தனியாக மெசேஜ் வாங்கி மெசேஜ் பண்ணி ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் அது ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு டிக்கெட் வந்து அந்த QR கோடு மாதிரி வந்துடும். அதை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ் மாதிரி உள்ளே போய்க்கலாம். அந்த மாதிரி தான் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. அதாவது இன்றைக்கி அப்புறம் நாளைக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஸ்டார்ட் ஆயிரும். நம்மளோட ஃபன்னான Happy Sunday வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு போன லாஸ்ட்டாக ஒரு டைம் போட்டிருந்தாங்க, அப்போ போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் போய் என்ஜாய் பண்ண போகிறோம். நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் எப்போ Happy Sunday வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் வரல. மறுபடியும் இப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதை யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சிம்சன் ஈவெண்ட் பார்ட்னர்ஸ் அவங்க தான் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. நம்ம வந்துட்டு மிஸ் பண்ணாமல் கலந்துக்கணும். எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது டிக்கெட்டுக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அந்த நம்பருக்கு ஒரே ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் நம்மளை உள்ளே அனுப்புவாங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எல்லோரும் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அந்த நம்பர் என்னன்னு சொல்லிடுறேன். ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு நான் போட்டுறேன். 8508307643 இந்த நம்பருக்கு கண்டிப்பாக ஹாய்னு ஒரே ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சார்ஜும் இல்லை, ஃப்ரீ டிக்கெட்ஸ் தான். ஓகே, நம்ம வந்துட்டு ஹாப்பி சண்டேல வந்துட்டு மீட் பண்ணலாம். நான் அங்கே வரலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். டிக்கெட் கூட புக் பண்ணியாச்சு. நீங்களும் மறக்காமல் திருப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹாப்பி சண்டேக்கு வந்து கலந்துக்கோங்க. கரைப்புதூரில் நடக்குது, இதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்டேட்ஸ் தெரியல அப்படின்னா கூட இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.